அனைவருக்கும் வணக்கம். Patrikaidotcom வழியா உங்களை சந்திப்பதில் வந்து மிகுந்த மகிழ்ச்சி. இன்னைக்கு வந்து நம்ம பார்க்க போறது வந்து copilot வழியா வந்து தமிழ்ல நிரலாக்கம், தமிழ்லேயே வந்து நம்ம கமெண்ட் கொடுத்தா அது இமேஜ் கிரியேட் பண்ணி தருமா அப்படின்றத நம்ம பார்க்க போறோம். ஏன்னா ஏஐ அப்படிங்கிறது இங்கிலீஷ் தெரியாம தான் நம்ம பயன்படுத்த முடியும், அதனால வந்து இங்கிலீஷ் தெரியாதவங்க யாரும் பயன்படுத்த முடியாது அப்படிங்கிற மாதிரியான எண்ணங்கள் நிறைய இருக்கு. ஆனா அந்த மாதிரிலாம் இல்லை. ஏஐ பொறுத்த வரைக்கும் தமிழ்லயே வந்து நீங்க கமெண்ட் கொடுத்தா அது இமேஜ் வந்து கிரியேட் பண்ணி கொடுக்கும். அதனால வந்து தமிழ்ல தான் இங்கிலீஷ் தெரிஞ்சாதான் நம்மளால வந்து கம்ப்யூட்டர் பயன்படுத்த முடியும், இல்லை இங்கிலீஷ் தெரிஞ்சாதான் ஏஐ எல்லாம் நம்ம உள்ளே போக முடியும் அப்படின்லாம் இருந்துச்சு அப்படின்னா நிச்சயமா இல்லை. ஆனால் ஆங்கிலம் அவசியம், ஆனால் அது நிரலாக்கம் அந்த லெவலுக்கு போறதுக்கு, பட் இதை ஒரு இதாக பயன்படுத்துறதுக்கு வந்து நிச்சயமா தமிழ் இருந்தாலே போதுமானது. இப்போ அதை தான் நம்ம வந்து இப்போ பார்க்க போறோம். இப்போ வந்து தஞ்சாவூர் கோயில் ஒரு இமயமலையோட பேக்ரவுண்ட்ல இருந்தா எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம பார்க்க போறோம். அப்ப என்ன பண்ணலாம்னா, தமிழ்ல தஞ்சை பெரிய கோவில் இமயமலை பின்னணியில் படம். அதாவது தஞ்சை பெரிய கோயிலை வந்து இமயமலையோட பின்னணியில், அதுதான் முக்கியம். அது பின்னணியில் அப்படின்னா அது பின்னாடி வச்சு நமக்கு காட்டும். இப்போ எனக்கு படம் உருவாக்கி கொடு அப்படின்னு சொல்லிட்டு நாம இப்போ தமிழ்லேயே வந்து நம்ம ப்ராம்ப்ட் கொடுத்துருக்கோம். இப்போ நான் என்ட்ரு அடிக்கிறேன், எப்படி வரும்னு ப்ராசஸ் நடந்துட்டு இருக்கு. ஒரு 4 இமேஜ் கொடுக்கும். இந்த 4 இமேஜ் கொடுத்துட்டு உங்களுக்கு இன்னும் நிறைய படம் வேணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா இன்னும் படங்களுக்கு தேடலாம். நீங்க பாருங்க, இமயமலையோட பின்னணியில தஞ்சை பெரிய கோயில் உருவாயிடுச்சு. அப்ப இது வந்து கற்பனை தாங்க. இப்ப இந்த கற்பனையை வந்து நம்ம எந்த அளவுக்கு பயன்படுத்திக்கிறோமோ வந்து நம்ம அப்படிதான் அதை கொண்டு வர போறோம். ஸோ அதனால இதை வந்து தமிழ்லையும் நீங்க வந்து ஏஐ வந்து பயன்படுத்தி நீங்க கூகுள் ஜெமினிலையும் வந்து தமிழ்லயே வந்து கேள்விகள் கேட்டால் அதை தமிழ்லயே வந்து அழகா ஆன்சர் பண்ணும். சாட் ஜிபிடி தமிழ் இப்பதான் கொஞ்சம் கத்துக்கிட்டு இருக்கு, ஆனால் வந்து அது இன்னும் வளர்ந்துட்டு இருக்கு. இப்போதைக்கு கூகுள் மைக்ரோசாஃப்டோட Bing.comலயும் கூகுள் ஜெமினி, அடோபோட ஃபயர்ஃப்ளை இது எல்லாத்தையும் உங்களால் தமிழ்லயே வந்து நீங்க படத்தை வந்து உருவாக்க முடியும். இப்போ நம்ம கிட்ட வந்து பாரதியார பாட்டு ஒன்று இருக்கு, கங்கை நதி புறத்து கோதுமை பண்டம் காவிரி வெற்றிலில் உருவாக்குவோம் அப்படின்ட்டு. இப்போ அது வந்தா எப்படி இருக்குன்னு நம்ம உருவாக்க போறோம். இப்போ கங்கை நதிக்கரை படம் வந்துட்டு இருக்கு. எனக்கே கொஞ்சம் ஆர்வமா தான் இருக்கு, இது எப்படி கொண்டு வந்து காட்ட போகுது அப்படின்ட்டு. அருமை. ஆனால் வந்து இது இப்படி வரக்கூடாது. இப்போ வந்து காவிரி ஆற்றில் எடுத்துட்டேன். காவிரி வெற்றிலை கொண்ட படம். இது வந்து இது எப்படி காட்டியிருக்கு அப்படின்னா, காவிரி ஆற்றுல வெற்றிலை காட்டுற மாதிரி கொண்டு வந்திருக்கு. கங்கை ஆற்றுலையும் இந்த வெற்றிலையை கொண்ட மாதிரி இருக்கு. இப்போ வந்து இந்த கமாண்டை நான் மாத்தி கொடுக்குறேன். இந்த மாதிரி வந்து நம்ம கிரியேட்டிவிட்டி தான், நம்ம எப்படிலாம் உருவாக்கணும்னு நினைக்கிறோமோ அப்படிலாம் வந்து உருவாக்கி கொடுக்குறது தான் இந்த ஏஐ. அதனால உங்க கமாண்டை எந்த அளவுக்கு நீங்க கத்துக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களால நிறைய படங்களை வந்து உருவாக்க முடியும். இது வந்து ஒரு வகையான ஆர்வம் தானே. ஸோ இது வந்து படம் உருவாக்கி காட்டியிருக்கு. ஒரு சின்ன வார்த்தை மாறினா கூட வந்து அதை வந்து நிறைய இமேஜ் வந்து நமக்கு மாற்றி கொடுக்கும். அதனால வந்து இப்பயும் நம்ம வந்து பண்ண முடியுமா அப்படிங்கிறத நாம வந்து இப்போ பார்க்கணும். இது வந்து ஓரளவு வந்து கிட்ட வந்துருச்சு. ஆனாலும் இது வந்து இது ஒரு இமேஜா தான் அதை வந்து எடுத்துக்குது. இப்போ நான் வந்து கொஞ்சம் கமாண்டை வந்து மாற்றி கொடுக்குறேன். எப்படின்னா, கங்கை நதி புறத்து கோதுமை பண்டம் காவிரி ஆற்றின் அருகே வெற்றிலை கொண்ட வெற்றிலை கொடியுடன்.
இது கொஞ்சம் ஏறத்தாழ கிட்ட வந்துருச்சு. ஸோ இது காவிரி ஆறுக்கான இமேஜோட அந்த வந்து வெற்றிலை, அது கூட வந்து கோதுமை. ஸோ இப்படி வந்து இது உருவாக்கி காட்டிடுது. இந்த மாதிரி வந்து நம்ம தமிழ்லயே நம்ம வந்து ப்ராம்ப்ட் கொடுத்தோம்னா அது தமிழ்லேயே உருவாக்கக்கூடிய அளவுக்கு வந்து நுட்பங்கள் வளர்ந்துருக்கு. அதனால வந்து ஆங்கிலம் தெரிஞ்சவங்க தான் ஏஐயை பயன்படுத்தி கமாண்ட் உருவாக்க முடியும், இல்லை படத்தை உருவாக்க முடியும்னு நினைச்சீங்கன்னா அது தப்பு. முழுக்கவே நீங்க வந்து தமிழ்லையும் பயன்படுத்தி உருவாக்கலாம் அப்படிங்கிறத இன்னைக்கு வந்து நம்ம பார்த்துருக்கோம். அதையும் உதாரணத்தோட காட்டியிருக்கோம். அதனால முடிஞ்ச வரைக்கும் நீங்க தமிழ்ல வந்து படங்களை உருவாக்கி Patrikaidotcom ஹேஷ்டாகோட வந்து எங்களை டேக் பண்ணுங்க. நீங்க எப்படி கத்துருக்கீங்கன்னு நாங்க வந்து பார்க்குறோம். நன்றி.